அதிமுகவின் முன்னாள் எம் பி பெருமாள் தற்போது காலமானார் இவர் கடந்த சில நாட்களாக உடல்நலக்குறைவினால் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் மருத்துவமனையில் அதற்காக சிகிச்சை பெற்று வந்தார் ஆனால் தற்போது சிகிச்சை பலனின்றி மரணம் அடைந்தார் இவர் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட பொருளாளர் முன்னாள் வாரிய துணை தலைவர் உட்பட பல்வேறு பதவிகளில் வகித்து அதிமுக ஆட்சி காலத்தின் போது பல்வேறு நலத்திட்டங்களை பொதுமக்களிடம் கொண்டு சேர்த்ததில் முக்கிய பங்கு வகித்தவர் இவரை மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா நாடாளுமன்ற எம்பி ஆக்கினார் மேலும் தற்போது அவர் உடல்நலக் குறைவினால் காலமான நிலையில் அவருடைய மறைவுக்கு அதிமுக கட்சியின் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்து வருகிறார்கள் மேலும் இவருடைய மறைவுக்கு எடப்பாடி பழனிசாமி ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துள்ளார் என்று தகவல் வெளியாகி அதிமுகவினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது